கிஷோர் மாடு.
மாட்டை பிடிச்ச சைக்கிள் சைக்கிள்
மாடு ஓகே.
சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
மெனக்கட்டு கட்டக்கூடாது. வெற்றி வீரர் வெளியேறிக்க.
சிவகாசி கிங் ஃபயர் ஒர்க் கதிரேசன் வழங்கும் சைக்கிள்.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காருக்கு சைக்கிள் தான் இருக்குப்பா. டோக்கன் வாங்கிட்டியா? குழப்பாதியா போயா. வேட்டி எடுத்துக்கியா? வேட்டி எடுத்து கீழே போட்டாயா?
ரைட்டு போயிட்டு வா. அடுத்தது தேனி மாவட்டம் அனுந்தம்பட்டி மாடு. தேனி மாவட்டம் அனுந்தம்பட்டி வழக்கறிஞர் ராஜேஷ் மாடு. ஏய் மாட்டு வாழ முடியா? மாட்டுக்காரர் மேல இருக்கால பாக்குது.
மாட்டுக்கு
மேல இருந்தாலும் பாய் தம்பி மேல ஏறிக்க.
குளமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மேல இருக்கிறால பாய பாக்குது. சவுண்ட் என்ன மேல ஏற்கன்னு பாக்குது.
மாட்டை பிடிச்சா எங்கடா உனக்கு?
திருப்பி விடுப்பா மாட்ட.
ஏடா ஒரு வயல கூட காண.
திருப்பி விடு. மாடு இங்கிட்டு இல்ல, மாடு இந்த பக்கம் இருக்கு. திருமண பக்கம் கட்டுங்க. மாடு மாடு திரும்பட்டும்பா.
ஏய் தள்ளி போப்பா, தள்ளி போப்பா.
மாடு திரும்பட்டும்.
தண்ணி கொடுத்து விடுங்கப்பா. பக்கத்துல இருந்து ஒரு குடம், பத்திரிகையாளருக்கு ஒரு குடமும் டம்ளர் கொஞ்சம் கொடுத்து விடுங்க.
ரைட்டு. விக்கிரமங்கலம் விருமாண்டி கோயில் மாடு.
தண்ணி மட்டும் வேடிக்கை பார்க்கறவங்க.
விக்கிரமங்கலம்
ஏய் மஞ்சள் சட்டை
விருமாண்டி மாடு. நாட்டுப்பா மாட்ட. வாடியில வந்து கருப்பா கூப்பிடு. வாடி கருப்பா கூப்பிடு. இந்த பக்கம் போகணும். கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு.
நல்ல மாடுப்பா, சூப்பர் மாடு, அருமையான மாடு.
மேலே ஏறிக்க. நான் தான் முதல்ல சொன்னேன், மாட்டுடைய கூரை பார்த்து சொல்லிட்டேன்.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் தான்.
மாடு மேல பைக்கோ பாயிரு, கீழே பாய மாட்டுது. மேலே ஏறிக்க.
சூப்பர் மாடு.
காயமா காயமா ஏறி கூட்டு போயிருப்பா அந்த பையனை. ஏறிக்கப்பா, ஏறிக்க ஏறிக்க. இந்த பக்கம் கூட்டு விடு.
ஒரு ஆட்டுக்கடா.
ஆட்டுக்கடாயா புடியா? நீ ஒரு ஆள் புடியா?
Ayyampatti வீரனன் செல்வி வழங்கும் ஆட்டுக்கடா.
புடியா ஆட்டுக்கடை ஆட்டுக்கடை.
சூப்பர் மாடு. வாங்கிக்க, டோக்கன் வாங்கி.
டோக்கன் வாங்கி. ஆட்டுக்குடி கோயில்ல இருக்கு.
ஆட்டுக்குட்டி கோயில் போய்.
என்ன பிடிக்கணும்? இல்ல 317 மட்டும்தான்.
நல்லா பாயுது.
அப்படிலாம் தொடக்கூடாது. இல்ல மாட்டை முதல் தரம் திருப்பி திருப்பி விடுறீங்க. மட்டை நீ வரல, நீ வராத, நீ வரல, நீ வரல, நீ வரல. மாட்டுக்கார் விலகு, மாட்டுக்கார் விலகு, மாட்டுக்கார் விலகு, மாட்டுக்கார் விலகியா, மாட்டுக்கார் விலகு. 317 வெற்றி பெற்றார்.
மாமா மாமா
317 வெற்றி பெற்றார். சூப்பர் வீரர். 3 தடவை அதே ஆள் தான். 317 வெற்றி பெற்றார். வாங்கிக்க தம்பிகளா, வேடிக்கை முடிஞ்சு அடுத்த பரிசு கிளம்பு.
நீ எதுக்கு மூணு தடவை திருப்பி விடுற? மாட்டை முடிச்சு போக முடியாது. போ.
நீ விடுப்பா. ஏ மாடு வருது, மாடு வருது, விட்டு. மாடு வெற்றி பெற்றது. மதுரை வேட்டைக்காரன் மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காருக்கு அண்டா. சரி சரி,
மாட்டு வளர்ப்புதான் பாத்துக்க. வெற்றி பெற்றது. மாட்டுக்கார் கையோட அப்படியே கூட்டு போயிட்டாரு. அவ்வளவுதான், மாடு வெற்றி பெற்றது.
டோக்கனை கொடுத்துட்டு பேனை வாங்கு.
சுபாஷ் மாடு வெற்றி பெற்றது. தேனி அண்ணன்ஜி சுபாஷ் மாடு வெற்றி பெற்றது. அடுத்து தேனி சேர்மன் சார்பாக வினோத் மாடு, வினோத் கண்ணன் மாடு. தேனி வினோத் கண்ணன் மாடு. தேனி வினோத் கண்ணன் மாடு.
பேக்கு பேக்க ஒண்ணு போடு. பேக்கு பேக்கு இந்த மாட்டுக்கு அண்ணே
உரிமையாளரா நீங்க? தம்பி வெளியேறு.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விட்டுருப்பா. மாட்டுக்கு சேரு.
மதுரை மாவட்டம்
நான் என்கிட்ட கண்ணுக்குட்டி அவுத்து விட்டாங்க நினைச்சேன்.
கரடி கருப்பட்டியா அப்படின்னா எப்ப மாடு அது மாதிரி பிடிக்கணுமாப்பா? மாட்டை பழக்கி வைங்க. அடுத்த சந்தப்பேட்டையினுடைய மார்டின் மாடு.
அண்ணே அண்டா தானே மாமா? சில்வர் அண்டா.
சரி விட்டுருப்பா.
அந்த செய்தியாளர்களுக்கு கொடுத்து விடுங்க, அப்புறம் கொடுத்துக்கலாம்.
மதுரை வீரன் சாமி மாடு ஒரு ஆளு
தண்ணி கொடுத்து விடுங்க. ஒரு குடம்
இல்ல, மாடு வெற்றி பெற்றது. இனி பிடிக்க கூடாது, இனி பிடிக்க கூடாது.
மாட்டுக்கு அண்டா, சில்வர் அண்டா, தங்கத்தமிழ் செல்வி அண்டா.
மாடு வெற்றி பெற்றது. தம்பி இனி விட்டுரு, மாட்டை விட்டுரு. எடி வீரர் வந்துரு.
அண்டாவா தேனி கிருஷ்ணா நகை மாளிகை கிஃப்ட் பேக்கும்.
ஏன் பிடிக்க கூடாது? பிடிக்க கூடாது. அதற்கான தண்டனை இது. பிடிக்காத, பிடிக்காத மீறி பிடிக்க அடுத்து வருவது திருப்பரங்குன்றம் சதீஷ் மாடு வெற்றி பெற்றது.
தேனி கிருஷ்ணா அண்டா அண்டா அண்டா.
மாடு அவுத்தாச்சு. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காருக்கு அண்டா மட்டும்.
வெள்ளலூர் பெண்டிகுக் மாடுப்பா.
அவருக்கு
மாடு வெற்றி பெற்றது. மாட்டை பிடிச்சா RS Bharathi வழங்கும் டைனிங் டேபிள் 1
பரிசு வக்கீல் RS Bharathi எரசை வக்கீல் பார்த்த சாரதி அண்ணன் வக்கீல் பார்த்த சாரதி வழங்கிய டைனிங் டேபிள் வாங்கிக்கப்பா.
வெற்றிப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார பரிசை வாங்கிக்க. அடுத்த மாடு,
எரசை வக்கீல் அண்ணன் 35 டைனிங் டேபிள் கொடுத்திருக்காரு பார்த்த சாரதி. கிராமத்தின் சார்பாக அவருக்கு நன்றி.
மாடு மாட்டுக்கார மாட்டை பிடிங்க. வெற்றி பெற்ற குடும்ப மாடு வருது. மாடு மாடு திருப்பி விட்டுருப்பா. தேனி வினோத் மாடு வெற்றி பெற்றது. தேனி வினோத் கண்ணன் மாடு வெற்றி பெற்றது. மாடை யாரும் பிடிக்கவில்லை. போட்டு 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 போட்டு. ஏ பிடிக்க கூடாது. யாரும் அந்த கருப்பு போட்ட கருப்பு பேண்ட்
மாட்டுக்காருக்கு என்னவாமா? தட்டி விடு. பேரிக்காடு தொங்காத. மாடு வெட்டி விட்டுறது மாமா. மாட்டுக்கு பரிசு அண்டா
எனக்காட்டி ஐயம்பட்டியில கிடையாது. மாடு வெற்றி பெற்றது. தம்பி விட்டுறியா?
அண்டா வாங்கிக்கப்பா.
விட்டுருப்பா. ஏய் விட்டு விட்டுரு. முடியா?
டிராவல் பேக்கு இந்த மாட்டுக்கு டிராவல் பேக்குனே.
ரைட்டு. மாடு வெற்றி பெற்றது.
வக்கீல் பார்த்த சாரதி வழங்கு நல்ல மாடு டோக்கனுக்கு வாங்கிக்கிறியா?
அவுத்தாச்சுப்பா. சூப்பர் சவுண்டு.
நன்கொடை வழங்கிய
மாடு வெற்றி பெற்றது.
சின்னமனூர் ஸ்ரீ RSP Parthasarathy வழங்கும் டைனிங் டேபிள்.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. டைனிங் டேபிள் வாங்கிக்கப்பா. டோக்கன் வாங்கி கொடுறா. மாட்டை பிடிச்சா டைனிங் டேபிள், டைனிங் டேபிள்.
மாடு வெற்றி பெற்றது. மாடு ரிட்டர்ன். மாடு போயிடுச்சுப்பா. மதுரை ஒண்ணு வர்ற மாட்டுக்கு இல்ல.
கோடாங்கிப்பட்டி வேணுப்பா. கோடாங்கிப்பட்டி ஓட்டல் வேணும் மாட்டுக்காரங்க.
மாடு வெற்றி பெற்ற மாட்டுக்காருக்கு பேன கொடுங்கப்பா. மாடு
அண்ணே கொடுக்காதனே. 4 பேர் வரையா, எவ்வளவு வரான்னு தெரிய மாட்டேங்குது.
விழா கமிட்டி அந்த 316 316 வெளியே ஓடிங்க.
இல்ல. கப்பலம் தாண்டி மாடு ஒரு ஆள் தான். ரெண்டு பேரு, ரெண்டு பேரு விட்டு, ரெண்டு பேரு விட்டு வரையாச்சு. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றுப்பா.
பரிசுதான். விட்டு மாடு வெற்றி இல்ல.
அவ்வளவுதான்ப்பா. போப்பா.
மாடு வெற்றி பெற்றது. ஆனா அவுத்தாச்சுப்பா.
டிராவல் பேக்.
சூப்பரா வெளியேறுப்பா.
அடுத்த வாரம் டிராவல் பேக்.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. வர்றதே பொம்மையம்பட்டி மருது மாடியா.
சேரு தானே.
ஒரு குத்து.
என்ன
ஒரு ஆள் படி. சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. கோட்டை மேலப்புதூர் மாடு, சண்முக மாடு, மாடு வெற்றி பெற்றது.
மாட்டை நிறுத்துப்பா.
விட்டுருவா, மாடு வெளியே வருது.
மாட்டுக்கு மாமா
மாடு வெற்றி பெற்றது. அவுத்து விடுங்கப்பா.
அண்ணே, மாமா பிரைஸ் அண்டா. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு. மாடு ஒரு வீரர் விடல. நல்ல மாடு. மாட்டுக்கு என்ன ஆகுமா?
சின்னமனூர்
ஒரு அண்டா. மாட்டுக்கு மிக்சிப்பா.
பரிசு கொடுக்காத.
மிக்சி.
மாடு.
மாட்டுக்கு பரிசு. அண்டா.
மாட்டுக்கார இல்ல இல்ல, வீரனுக்கு பரிசுப்பா.
அண்டா தானே.
மாட்டுக்கார இழுத்து வீரன்.
ஒரு மாட்டுக்கு போட்டு ஒரு வாரம் அடி வர போறீங்க. மாட்டுக்கு பரிசு அண்டா.
மாடு வெற்றி பெற்றது. பரிசுப்பா, மாடு வருதுப்பா பின்னாடி. மாடு மதுரை பெரியார் மீனாட்சிபுரம் மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. ஏய், டோக்கன் வாங்கி.
மாட்டு லைன் கொடுக்க
மாளிகை வழங்கும் ஒரு கிஃப்ட் பேக்கு, ஒரு கொப்பரை வாங்கிக்கப்பா.
மாடு மாடு வெற்றி ரெண்டு பேரு மாடு வெற்றி பெற்றது.
மாமா மாடு அண்டா தானே, அண்டா மட்டும்ப்பா.
மதுரை மாவட்டம் ராஜாப்பூர் சிறுவர் மாடு.
இந்த மாட்டோட நிறுத்திருக்க. மாடு வெற்றி பெற்றது.
இல்ல, மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரருக்கு பரிசு இந்த வாங்கிக்க, டோக்கன் வாங்கிக்க, ஒரு அண்டா வாங்கிக்க.
அடுத்து தேனி மலையாத்துப்பட்டி பாண்டி மாடு.
மாட்டுக்கு அண்டா கயிறோட விட்டாங்க, அண்டா மட்டும்.
உமாக்கி விக்கி மாடு.
மாமா அண்டாவா?
இல்ல, மாடு வெற்றி பெற்றது.
அண்டாவும் கிஃப்ட் பேக்கா.
அப்பா, தம்பி மாடு விட்டுருக்கப்பா, மாடு வெற்றி பெற்றது விட்டுரு.
கிளி கிருஷ்ணா தங்க தமிழ் செல்வி வழங்க
தம்பி மாடு வெற்றி பெற்றது எனக்கட்டு கிடையாது, விட்டுரு. ஏப்பா விடுப்பா.
பரிசு இல்லப்பா, மாட்டுக்கு தாப்பா.